அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களை, இந்த வீடியோக்களின் தொடக்கத்தில் வைகறை வெளிச்சம் சார்பில் நாம் சொன்னோம், இதில் இஸ்ரேல் மட்டும் விழாது, அமெரிக்காவும் சேர்ந்துதான் விழும் போல தெரிகிறது என்று சொன்னோம். அதே போல இன்று இராணுவ ரீதியாக அமெரிக்காவின் வார்த்தைகளை நேட்டோ நாடுகளே கேட்காது என்பதை இதற்கு முன்னால் விரித்துரைத்தோம். அதே போல இயு என்று சொல்லக்கூடிய அந்த இருபத்தேழு நாடுகளும் கூட நீ சொல்வதை நான் கேட்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ரெட் சீக்கு இவர் இவர் அணிவகுத்த போது நூற்றி ஐம்பத்தி மூன்று நாடுகளுக்கு அவர் விண்ணப்பங்களை வைத்ததில் பதிமூன்று நாடுகள் தான் சேர்ந்தது. அதில் பல நாடுகளுக்கு கப்பல் படையே கிடையாது, கடலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது என்றெல்லாம் சொன்னார்கள். அதில் தனிமைப்பட்டு அவமானப்பட்டு நின்ற அமெரிக்காவுக்கு வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போல இத்தாலி சொன்னது, நாங்கள் ரெட் சீக்கு எங்க கப்ப கப்பல்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வருவோமே தவிர உன் அணியில சேர்ந்து நாங்கள் சண்டை போட வரமாட்டோம்னு சொன்னாங்க. இது அடுத்தால அமெரிக்காவினுடைய டாலர் இப்பொழுது டாலரை மையப்படுத்தி, அதாவது உலக நாடுகளினுடைய ரிசர்வ் கரன்சியாக, அதாவது அவர்கள் தங்களுடைய சேமிப்புகளை பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு நாட்டு கரன்சியாக, நாணயமாக அமெரிக்காவினுடைய டாலரை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அது இப்பொழுது ஐம்பது பர்சன்ட் குறைந்திருக்கிறது. இவர் அடிக்கடி பொருளாதார சாங்ஷன் போடுவார் பாருங்க, பொருளாதார தடை. இவர் கையில் இருக்க பணத்தை தரமாட்டேன்றார் திடீர்னு. ஆப்கானிஸ்தானுக்கு சொன்னார், ஈரானுக்கு சொன்னார். ஈரான் வேற விதமாக வாங்கிக்கிட்டது, ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு அது கிடைக்கல. அவங்க வேற விதமாக தங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டார்கள். அப்போ அவன் சரண்டராகி ஓடும்போது ஒரு கண்டிஷன் வந்து, நான் உங்கள் பணத்தை தந்துருவோம்னு, எங்களை உயிரோட விடுங்க, நாங்கள் உங்களுக்கு தர வேண்டிய பத்து மில்லியன் டாலரையும் தந்துருவோம்ட்டு ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியனாக நாங்கள் நைன் லெவனில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்க போகிறோம். நைன் லெவனே நீ உருவாக்குனது, அது வேறு விவகாரம். இப்போ அந்த டாலர் ஐம்பது பர்சன்ட் ரிசர்வ் வந்து குறைஞ்சி போச்சு. இதில் இதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவும் ஈரானும் தங்களுடைய வியாபாரங்கள் எல்லாத்தையுமே டாலருக்கு அப்பால் பட்டு தங்களுடைய நாட்டு நாணயங்களிலே வைத்துக் கொள்வதற்கு முடிவு செய்ததுதான் என்று சொல்லுகிறார்கள். இப்போ ரஷ்யா உக்ரைனை சும்மா இருந்த உக்ரைனை தீண்டி விட்டு நீ நேட்டோவுக்கு வான்னு சொல்லி அவன் போவான்னு சொல்லி அங்கே ஒரு யுத்தம் வந்து அந்த இது அவனை இப்போ நேட்டோலையும் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. உக்ரைனை டப்புன்னு காலை வாரிட்டாங்க, ஆயுதங்களை மட்டும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொருளாதாரம் நசிஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் அவனால ரெண்டரை வருஷமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னா ஒரு பெரிய வல்லரசு இது. இப்போ அந்த பின்னணியில ரஷ்யாவுக்கு பொருளாதார தடையை போட்டார்கள். ரஷ்யா அவனோட ஆயிலை யாரும் வாங்க முடியாதுங்கிற நிலை வந்த நேரத்தில் ரஷ்யா தன்னுடைய ஆயில், அது எண்ணெய், பெட்ரோலியத்தை விலை குறைச்சி, அந்த விலை குறைப்பை பயன்படுத்திட்டு பல நாடுகள் இந்தியா உட்பட அவர்கிட்ட ரஷ்யன் ஆயிலை வாங்கி மற்ற நாடுகளுக்கு அதிக விலைக்கு விற்றாங்க. இதை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஈரானும் இஸ் ரஷ்யாவும் எல்லா பொருளாதார ஒப்பந்தங்களும் sealed away from U S dollar. எல்லா ஒப்ப பொருளாதார ஒப்பந்தங்களும் எப்படி முடியுது? டாலர் இல்லாமல் முடியுது. அதுக்கு பிறகு இப்போ சைனாவினுடைய கரன்சியில் இந்தியாவே வியாபாரம் பண்ண தொடங்கி விட்டது. சைனா நமக்கு வேண்டாத நாடுதான், இருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஒரு மரண அடி இதன் மூலம் கிடைத்திருக்கிறது. என்னவோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இப்படின்னு இருந்தாலும் காரியமாக வரும்போது வச்சு காய்ச்சிட்டாங்க. அப்போ இதனால ஈரானுடைய நேச்சுரல் ஆயில் அதுவும் கேஸும் மற்ற நேஷனல் ரிசோர்ஸஸும் இனி அவங்களுடைய சொந்த கரன்சியில் தான் நடக்கும்னு வந்ததுனால வந்துட்டா அடுத்தது இருபது பர்சன்ட் ஆயில் இம்போர்ட்டும் எக்ஸ்போர்ட்டும் டாலருக்கு அப்பாற்பட்ட கரன்சியில் வருது. அப்போ டாலரில் இப்போ இந்த அரபு நாடுகள் கொஞ்சம் புத்தி இருந்தால் வந்து டாலர்ல இருந்து வெளியில் வந்திருப்பாங்க. சதாம் ஹுசைன் வந்து யூரோவில் தன்னுடைய ரிசர்வை வைக்க வைத்த ஆயில் ரிசர்வை வைத்தாருங்கிறது அவரை கொலை செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி இந்த அரபு நாடுகள் இப்போ படையும் கொண்டு வராங்கிறான். இவனும் பெரும்பாலும் ரிசர்வை வந்து அமெரிக்க நாணயத்தில் தான் வைக்கிறானோ. அது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிஃப்ட் ஆகி வர்றாங்க. ஏன்னா ஈரான் வந்துட்டு ஈராக்கு, சிரியா இவங்கெல்லாம் இப்போ அங்கே போகிற இல்லை. அப்போ இருபது பர்சன்ட் குறைஞ்சி போச்சு. இது ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆயிட்டா அமெரிக்காவின் பொருளாதாரமும் அடிபட்டு விடும். அப்போ இஸ்ரேலுடைய பொருளாதாரத்துக்கு வழி இல்லை, இப்போ திண்டாட்டிட்டு இருக்குது. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் கீழே வந்துட்டா அந்த உலகத்தில் எல்லாம் நல்லதே நடக்கும், எல்லாம் நல்லதே நடக்கும். இப்போ இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து வந்து பாருங்க, நம்ம ஒன்றும் அதனால் உள்ள கஷ்டங்களை ஒன்றும் ஃபீல் பண்ணலை. ஈரான் ஃபுல்லாக வந்துட்டான், ரஷ்யா ஃபுல்லாக வந்துட்டு, அவங்க ரெண்டு பேருக்கு மேலே பொருளாதார தடை நான் போயான்ட்டாங்க. நம்மளும் நியூக்ளியர் எனர்ஜியை வளர்க்கும் போது பொருளாதார தடையை போட்டான். ஏபிஜே அப்துல் அபுல் கலாம் வந்து நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லி தந்தார். நாங்கள் எப்படி இவ்வளவு பொருளாதார நெருக்கடிக்கு எதிராகவும் அணு ஆயுதத்தை வளர்த்து மேலே கொண்டு வந்தோம் அப்படின்னு அவர் பெரிய ஒரு ஆய்வு கட்டுரையாக எழுதியிருக்கிறார். அதனால் உன் பொருளாதார இதெல்லாம் நாங்கள் அப்போவே தோக்கடிச்சிட்டோம். இப்போ ரஷ்யாவும் ஈரானுமா சேர்ந்து தோற்று போச்சுது. இதனால் அமெரிக்காவும் சேர்ந்து விழும் விழுது. நீ என்ன உனக்கு என்னன்னா எடுத்தா உடனே இஸ்ரேலுக்கு பணம், இஸ்ரேலுக்கு ஆயுதம். இப்போ க காங்கிரஸில் சொல்லிட்டான் அனுப்பப்படாதுன்னு. இப்போ நான் விற்கிறேங்கிறான். விற்கிற அவன் வந்து அந்த அயோக்கியப்ப உனக்கு என்னைக்காவது பணத்தை தருவானா? இஸ்ரேலு இஸ்ரேலு கூட்டு கொலைகளின் க கருவி என்றால் அந்த கூட்டுப்படுகொலைகளின் தலைவன். இவங்களெல்லாம் என்ன தெரியுமா சொல்லணும்? ஜெனோசைடு பைடன், ஜெனோசைடு நத்தியானுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு செய்த அந்த இது உன் பொருளாதாரத்தை இப்போ சீரழிச்சிட்டு இனிமே சிரியா, ஈராக் இந்த குழுமங்கள், ரஷ்யா, சைனா எல்லாருமா சேர்ந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்க போகிறான். ஏன்னா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட கரன்சியில் வரும்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இந்த சோசியல் மீடியாவில் சொல்லுவாங்க, India is prepare to buy and sell in Chinese நாணயம். சைனாவுடைய நாணயத்தில் அவங்க கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்போ இப்போ ஈரான் வந்து இந்தியன் கரன்சியை கொண்டாங்குது. அப்போ உன உன்னுடைய பொருளாதார மையம் இனி பொருளாதார தடை மண்ணாங்கட்டியெல்லாம் இனி எடுபடாது. அமெரிக்கா வீழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த சுப செய்தியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குகிறது. முடிவில் அமெரிக்கா என்ன ஆகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், உங்களுக்கு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.